பிரபல மலையாள திரைப்பட நடிகர் மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. திரைத்துறையில் அவர் ஆற்றிய பங்களிப்பை சிறப்பிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது மோகன்லாலுக்கு வழங்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் வழங்கும் விழாவில் மோகன்லாலுக்கு இந்த விருது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாதா சாஹேப் பால்கே விருது பெறும் மோகன்லாலுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், திரைப்படத்துறையின் முன்னணி நட்சத்திரமாக திகழும் நடிகர் மோகன்லாலுக்கு திரைத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளதாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பன்முகத்தன்மைக்கு சிறந்த உதாரணமாக விளங்கும் மோகன்லாலின் சாதனைகள் எதிர்கால தலைமுறையினருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் நடிகர் மோகன்லாலுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மோகன்லாலின் நடிப்பு பாரம்பரியம் இந்தியாவின் படைப்புணர்வை தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகனும் நடிகர் மோகன்லாலுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய சினிமாவுக்கு நடிகர் மோகன்லால் ஆற்றிய சிறந்த பங்களிப்பிற்காக தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். மோகன்லாலின் பன்முகத்தன்மை மற்றும் சினிமா பயணம் ஆகியவை இந்திய திரைப்பட வரலாற்றில் பொன்னானது என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநிலம் சென்றிருந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கயாவில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டார். பீகாரின் கயா மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற வழிபாடாக மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக கயா சென்றிருந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கு தனது முன்னோர்களுக்கும் பெற்றோருக்கும் தர்ப்பணம் செய்து வழிபட்டார். கோவிலில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தங்கியிருந்த அவர் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தினார். குடியரசுத் தலைவருடன் பீகார் மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கானும் கோவில் வழிபாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் பத்தாவது அகில இந்திய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசு ஊழியர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் நியாயமான நீதி கிடைப்பதற்காக தீர்ப்பாயங்கள் உருவாக்கப்பட்டதாகவும், கடந்த நான்கு தசாப்தங்களாக தீர்ப்பாயங்கள் நீதியை நிலைநாட்டுவதில் ஒப்பற்ற பணியை ஆற்றி வருவதாகவும் கூறினார். நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மையுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட்டு தீர்ப்பாயங்களை அணுகுபவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் மற்றும் உயரதிகாரிகள் மாநாட்டில் பங்கேற்றனர். ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டம் நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் தார் சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகளை அமைச்சர் மதிவேந்தன் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். மலைப்பாதையில் தற்போது அமைக்கப்பட்டுள்ள மண் சாலையால் மழைக்காலங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி தார் சாலை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக ஏழு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளமுள்ள மண் சாலையை தார் சாலையாக அமைக்கும் பணிகளுக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு பணிகள் துவங்கியுள்ளன.
வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த முகாம் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற்றது. இதில் புதிய ரக விவசாய எந்திரங்கள், மருந்து தெளிக்கும் கருவிகள், சிறிய மற்றும் பெரிய ரக டிராக்டர்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பத்துடன் பயிர் சாகுபடி முறைகள் உள்ளிட்டவை குறித்து இந்த முகாமில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மானியத்துடன் வழங்கப்படும் வேளாண் இயந்திரங்கள் குறித்தும் அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான தகவல் தொழில்நுட்ப செயல்பாடு குறித்த சர்வதேச மாநாடு சென்னையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. சென்னை மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியாளர்கள் நிறுவனம் சார்பில் ஜெருசலேம் பொறியியல் கல்லூரியில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாநாட்டில் ஆராய்ச்சியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், சுகாதார நிபுணர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். ஒருங்கிணைந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய உதவிப் பொருட்கள், ஸ்மார்ட் சுகாதார சாதனங்கள் உள்ளிட்ட அதிநவீன கண்டுபிடிப்புகள் குறித்த கட்டுரைகள் இந்த மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்டன. தொடக்க விழாவில் சென்னை ஐ ஐ டி நிறுவன பேராசிரியர் டாக்டர் அசோக் ஜுன்ஜுன்வாலா தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார்.